நீலகிரி மாவட்டத்தில் 2024-2025 ஆண்டிற்கான மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் உதகை HADP திறந்தவெளி மைதானத்தில் இன்று தொடங்கியது. விளையாட்டுப் போட்டிகளை மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன், நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு ஆகியோர் தொடங்கி வைத்து பார்வையிட்டனர். இந்த போட்டிகள் இன்று தொடங்கி வருகின்ற 24ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இப்போட்டிகளில் நீலகிரி மாவட்டத்தில் இருந்து 12 வயது முதல் 19 வயது வரை உள்ள பள்ளி மாணவ மாணவிகளுக்கும், 17 வயது முதல் 25 வயது வரை உள்ள கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும், 15 வயது முதல் 35 வயது வரை உள்ள பொது பிரிவினருக்கும், அனைத்து வயது மாற்றுத்திறனாளிகளுக்கும் அனைத்து வகையான போட்டிகள் நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன், மாவட்ட விளையாட்டு அலுவலர் இந்திரா, உதகை நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார், மாநில விளையாட்டு அணி துணை அமைப்பாளர் வாசிம் ராஜா, அனைத்து விளையாட்டு உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Self introduction சொல்லுப்பா, பேர் சொல்லு. பேர் சொல்லுங்க. பேர் சொல்லணும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.